மலத்தேனும் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாலிட்ரி பீன், தனியாக வாழக்கூடிய தேனீக்கள் சாலிட்ரி பீன் ஒரு வகை இருக்குது. அதுவும் வந்து நான் அங்கங்கே வச்சுருக்கேன். சில பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா சாலிட்ரி பீங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. ஏன்னா தேன் கொடுக்குற தேனி தான் எல்லாத்துக்கும் தெரியும். என்ன காரணம்னு தேன் கொடுக்குது, அவ்வளோதான். தேன் கொடுக்குறனால எல்லாத்துக்கும் தெரியுது. தேன் கொடுக்காத தேனீக்கள் நிறையா இருக்குங்க, தனியாக வாழக்கூடிய தேனீக்கள் அதுதான் அதிகம். உங்களுக்கு தேனீக்கள் மொத்தம் எத்தனை வகை இருக்குது தெரியுமா? மொத்தம் 20,000 வகை தேனீக்கள் இருக்குது. அந்த 20,000 வகை பார்த்திங்கன்னா அதிகபட்ச தேனீக்கள் வந்து தனியாக வாழக்கூடிய தேனி சால்ட்ரி பீன்னு சொல்லுவாங்க, தனியாக வாழக்கூடிய தேனீக்கள். ஆனால் அந்த சோஷியல் பீன்னு ஒரு குரூப் இருக்குது. அது பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு வாழும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக உலகத்துலேயே ஒரு 8, 10, 10 ரகத்துக்குள்ளே தான் இருக்குங்க மொத்தமாகவே. அது நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 ரகம் தான் இருக்குது. 4 ரகத்தில் ஒன்று வந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்தது, இன்னொன்று 5வது ரகம். அதை பற்றி தான் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த உலகத்தில் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கிறது எதனால அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. இந்த உலகம் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களால் இயங்குது. பஞ்சபூதங்கள் இருந்தால் தான் இந்த உலகம் இயங்கும். என்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. சரி, அப்படி இருக்கும்போது இந்த உலகம் அப்படி இயங்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் உயிர் உண்டாகுது இல்லை, நம்ம உயிர் வாழ்றதுக்கு என்னென்ன வேணும்? இந்த உயிர் வாழ்றதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிருக்கு என்ன வேணும் பேசிக்காக? உண்ண உணவு, உடுத்த உடை, சுவாசிக்க பிராணவாயு, அருந்த நீர், அப்புறம் மருத்துவம், உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம், அப்புறம் ஏதாவது நல்லது கெட்டது நடந்ததுன்னா அலங்கார பொருள், வாசனை பொருள், இது எல்லாமே ஒரு உயிருக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஜென்ரலாக உயிர் நம்ம மனுஷன் இல்லை, பொதுவாக எல்லா உயிருக்கும் இது பேசிக்காக வேணுங்க. இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க இயற்கையிலேருந்து கிடைக்குது அப்படிம்பாங்க. நான் பர்டிகுலராக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தாவரத்துலேருந்து கிடைக்குது. அப்படின்னா தாவரம் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள். ஏன்னா உங்களுக்கு தாவரம் தான் எல்லாம் கொடுக்குது. இன்னும் உயிரை சுவாசிக்கிறதுக்கு பிராணவாயு கொடுக்குது, அது மூலமாக நம்ம உயிர் வாழ்கிறோம். உணவு கொடுக்குது. அப்புறம் அடுத்தது மருத்துவம், நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் கொடுக்குது, ட்ரெஸ்ஸு கொடுக்குது. அப்புறம் நீரை இழுத்து பிடிச்சிக்குதுங்க. நீரை வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுது. ஸோ தண்ணி உலகத்துக்கு தண்ணி ஆறாக அருவியாக வர்றதுக்கு காரணமே தாவரங்கள் தான். ஏன்னா ஒன்றுமே இல்லைன்னு வச்சுங்களேன், தாவரங்களே இல்லை அப்படின்னா, மலைகளில் தாவரங்கள் இல்லைன்னா தண்ணி மழை பெய்கிற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே வடிஞ்சு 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 கீழே சீக்கிரம் போயிடும். பட் தாவரங்கள் இருக்கனால அது வேர் இழுத்து பிடிச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக ரிலீஸ் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதுதான் எல்லாம் சேர்ந்து அருவியாக வந்து ஓடிக்கிட்டே இருக்குது வருஷம் பூரா. அதே மாதிரி மண்ணரிப்பை தடுக்குதுங்க. மண்ணரிப்பை தடுக்கிறனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போகாமல் அப்படியே பிடிச்சிட்டு நிற்குது. இல்லாட்டி ஒரு வெள்ளம் வந்ததுன்னா எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும். நான் வந்து இப்போ குளம் வெட்டியிருக்கேன். குளத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அருகம்புல் ஃபுல்லாக இருந்ததுங்க. அருகம்புல் இல்லாத இடத்துல போய் நின்னோம்னா வச்சுங்களேன், புதக்குன்னு உள்ளே போகும் சேறு, அந்த மண்ணுக்குள்ளே கால் உள்ளே போகும். இதே அருகம்புல் மேலே நின்னீங்கன்னா ஒரு கல் மாதிரி மேலே நிற்குங்க. அது மேலே நிற்க முடியும், நம்ம நடக்க முடியும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது அப்படின்னா அந்தளவுக்கு அது வலிமை ஒரு தாவரத்துக்கு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தாவரம் நினச்சதுன்னா ஒரு பாறையவும் அடித்து நொறுக்க முடியும், உடச்சிட முடியும். ஒரு பெரிய பில்டிங்கே அடித்து நொறுக்கிட்டு போக முடியும். அதோட வேருக்கு அவ்வளோ வலிமை இருக்குது.
அதே மாதிரி தாவரங்கள்னால பார்த்திங்கன்னா ரேடியேஷன் பிளாக் பண்ணுதுங்க. இப்போ நீங்கள் வந்து தாவரம் காடு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து செல்ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் டவரே பிளாக் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ தாவரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதே மாதிரி காற்றை சுத்தம் பண்ணுதுங்க தாவரம். காற்றை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மரம் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ காடுகள் வந்து காடுகள் வந்து நிறையா பெருக பெருக நம்ம இவ்வளோ பொல்யூஷன் பண்ணுறோம்ல, அந்த பொல்யூஷன் எல்லாம் வந்து தாவரங்கள் இழுத்துக்குது. ஸோ அப்படின்னா தாவரங்கள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் மாதிரி. ஸோ நம்ம வந்து அதிகமாக அந்த கடவுளை வந்து நம்ம உயிர் வாழ வைக்கணும். இப்போ இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த கடவுளுக்கும் இந்த தாவரத்துக்கும் ஒரு தாவரத்துக்கு வந்து இனப்பெருக்கம் நடக்கணும் இல்லையா? ஏன்னா அப்போ தானே இது டெவலப் ஆகும். அப்போ அதுக்கு வந்து ஒரு இயற்கை வந்து அது கருவிகள், பல கருவிகள் கொடுத்துருக்கு. அதுக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கணும். அப்போ தான் வந்து இதோட தாவரத்தோட ஜென்ரேஷன் பாஸ் ஆகும். இந்த உலகத்தில் பல லட்சக்கணக்கான தாவரங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் பல வகை, சில தாவரங்கள் சில தாவரம் நாட்டில் தான் இருக்கும், சில தாவரங்கள் சில நாட்டில் இருக்காது. எல்லா தாவரமும் எல்லா இடத்துலையும் இருக்காது. அதே மாதிரி பல லட்சக்கணக்கான தாவரங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து உயிர் வாழணும்னா ஒரு விஷயம் நிகழ்வு நடக்கணும், அதோட ஜென்ரேஷன் பாஸ் ஆகணும்னா ஒரு நிகழ்வு நடக்கணும். அது என்ன, அதுக்கு பேர் தான் பாலினேஷன் பேருங்க. பாலினேஷன்னா மகரந்த சேர்க்கை. இந்த மகரந்த சேர்க்கை இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா காற்றுகளால் நடக்குது. காற்றடிக்கும் போது நடக்கும், அப்புறம் மழை பெய்யும் போது தானாக நடக்கும். அப்புறம் வந்து மித்த மிருகங்களால், சும்மா பறவைகள், மிருகங்கள், பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், இந்த மாதிரி பல வகையான உயிரினங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா பறந்து வரும். அப்படியே பறந்து வந்து ரெக்கையை அடிச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே வந்து பூவில் தேன் எடுக்கும், தேனை உறிஞ்சும். உறிஞ்சும் போது என்ன ஆகும்னா, ரெக்கையை அடிக்கும் போது காற்றுக்கு வந்து பறந்து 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 போய் இன்னொரு பூவில் வந்து விழுவும். இப்படி தான் நடக்கும். பேசிக்காக ஒரு தாவரம் இனப்பெருக்கம் டெவலப் ஆகணும்னா என்ன ஆகணும்? தாவரங்கள் வளரும், வளர்ந்து அது மெச்சூர் ஆனதுக்கப்புறம் பூ பூக்கும், பூ வந்து காயாகும், காய் வந்து விதையாக வரும், பழமாகும், பழம் விதையாக மாறும். இதுதான் ஜென்ரலாக நடக்குது. ஸோ இதுக்கு தான் அந்த மகரந்த சேர்க்கையோட வேலைகள் ரொம்ப முக்கியம்.